ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நம்ம Mani official சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ வந்து நம்ம ஒரு மலையாளத்தில் ஒரு கிரைம் த்ரில்லர் ட்ராமாவான வன்பிழை இந்த படத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த படத்தோட ஸ்டோரி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த படத்தினோட ஸ்டோரி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் வாங்குறாரு. அதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள் தான் இந்த படத்தினோட ஸ்டோரி. அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு மேரேஜ் பண்ணுறாரு. மேரேஜ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மனைவியை சந்தேகப்படுறாரு. ஒரு பெண் குழந்தை பிறகுது, அதை சந்தேகப்படுறாரு. சந்தேகப்பட்ட உடனே அந்த பெண் குழந்தையை அவர்கிட்ட விட்டுட்டு அந்த மனைவி வந்து ஓடி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண் குழந்தை வந்து தன்னை பிடிக்காமலே வளர்த்துவார். அந்த பெண் குழந்தை வந்து எங்கள் பாட்டி தான் வளர்த்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணுறாரு வந்து, அந்த பெண் குழந்தை பெருசான உடனே ஒரு ஒருத்தர் லவ் பண்ணுவார். லவ் பண்ண உடனே அவரை கொல்றதுக்கு ஐடியா பண்ணுவாங்க. கொலை கொல்றதுக்கு ஐடியா பண்ணி அவங்க தம்பியை கொல்லவும் செய்கிறாங்க. கொன்னதுக்கப்புறம் அந்த கிளைமேக்ஸில் அந்த ஓடிப்போன அந்த பொண்ணு வருதா அல்ல அந்த பொண்ணு யார் என்னன்னு சொல்லி ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறது. அப்புறம் அந்த கொலை செய்யப்பட்ட அந்த நபரனோட தம்பி வந்து இவரை பழி வாங்கினாரா அப்படிங்கிறது தான் அந்த படத்தினோட கதை. இதுதான் மொத்த கதை இப்படின்னு நான் நம்புகிறேன். நான் அந்த மாதிரி தான் எழுத்திருக்காங்க. நான் பார்த்த வரல எனக்கு அவ்வளோதான் புரிஞ்சுது. மலையாள படங்கள்னாவே நம்ம வந்து ஒரு ஸ்லோனஸ் நம்ம எதிர்பார்க்க முடியும். ஆனால் இந்த படத்தில் வந்து இவ்வளவு ஸ்லோ நம்மளுக்கு தேவையே இல்லை. சில சில காட்சிகள்லாம் அவங்களுக்கே பிடிக்காம கட் பண்ணி வச்சுட்டாங்க. நல்லதாக போச்சு. ஏன்னா அந்த காட்சிகளும் இருந்திருந்தால் இன்னும் டைம் அதிகமாகிருக்கும். ஒன்னேகால் மணி நேரத்துக்குள்ளேயே கிட்டத்தட்ட இந்த படத்தை வந்து ஸ்கிரிப்டாக கட் பண்ணி கொடுத்துக்கிறாங்க நம்மளுக்கு. அதுவே உட்காந்து பார்க்க முடியலன்னா இவங்க முழு நீள படத்தையும் இவங்க தேட்டர்லலாம் பார்த்தவங்களாம் உண்மையிலே பெரிய மகாஜனங்கள் தான். ஏன்னா அந்த மாதிரி ஒரு பயங்கரமான சுலபமான படத்தை நான் இதுவரையிலும் பார்த்ததே கிடையாது. அந்த மாதிரி ஒரு கதைக்கு ஒட்டாமல் சீன்கள், கதைக்கு ஒட்டாமல் வசனம், கதைக்கு ஒட்டாத ஒரு காட்சி அமைப்புகள், எதுக்கு என்ன சீனுக்கு என்ன போடுறதுன்னு தெரியாமல் எடிட்டர் வந்து முன்னாடி நடக்கிற விஷயத்தை பின்னாடியும் பின்னாடி நடக்கிற எல்லாத்தையும் கலந்து கலந்து போட்டு ஒரு கலவையான ஒரு மோசமான ஒரு திரைக்கதையே இல்லாத ஒரு படத்தை எடுத்து அப்படியே வந்து அப்லோடு பண்ணிக்கிறாங்க இந்த படத்தை. நீங்கள் வந்து போய் பார்த்தீங்கன்னா, இந்த அந்த டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த படத்தினோட விஷயம் உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி தான் இந்த படம். இந்த படத்தினோட ஸ்டோரி இவ்வளோ தூரம் நான் சொன்னதே பெரிய விஷயம். நீங்கள் போய் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு நீங்களே மார்க் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இந்த விமர்சனம் பிடிச்சிருந்தா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.